கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோமாக. இந்த புதிய நாளை தந்தமைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்தும், நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசிர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் எதிர்பார்க்கின்ற அனைத்தும் நிறைவேற வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். நாங்கள் தொடங்க இருக்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஆண்டவர் பாதுகாத்து எங்களை இந்த நாளிலே வழிநடத்த வேணும் என்று சொல்லி ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக இந்த நாளிலே மன்றாடுவோம். ஆண்டவர் எங்களுக்கு இன்றைய நாளிலே தருகின்ற செய்திக்காக செவிமடுப்போம். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, வசனங்கள் 22 தொடக்கம் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு அவர் தம் சீடரும் யூதேயா பகுதிக்கு சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்திற்கு அருகிலுள்ள ஐனோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மை சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, ஜோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே. இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற புதிய செய்தி, இறைமாட்சியாகும் பணி தொடர்ச்சி தேவை. ஒரு குறிப்பிட்ட கட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட்டால் தோற்றுப்போன முந்தைய ஆட்சி நடத்திய கட்சிக்காரர்களுக்கு நெருக்கடியும் தொல்லைகளும் தந்து பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதை தங்களது நிர்வாக சாதனை என நடைமுறைக்கு கொண்டு வந்துவிட்டனர். பணி தொடர்ச்சியையோ சேவை நீடிப்பதையோ பொதுநல திட்டங்களை பரவலாக்குவதையோ ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை. ஆன்மீக தளத்திலும் கூட நவநாள் போட்டிகள், சபை சாடல்கள், தேர் திருவிழா சபதங்கள், வழிபாட்டில் கூட போட்டிகள் என்று நீக்கமற நிறைந்து வளர்வதையும் காண்கிறோம். இயேசுவும் யோவானும் திருமுழுக்கு கொடுத்தாலும் அவர்களுக்குள் போட்டி இல்லை. இருவருக்கும் சடங்கை கடந்த மக்கள் மனநிலையினை பொதுவாய் அமைந்திருந்தது. பிரியமானவர்களே, நாங்கள் சடங்குகளுக்காக வாழாமல் நாங்கள் மக்களுடைய நலன் கருதி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இயேசுவை பின்தொடர இந்த புதிய நாளிலே எங்களுக்கு தருகின்ற இயேசு தருகின்ற இறைவார்த்தையினூடாக இயேசு தருகின்ற செய்தி மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.